ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிறக்க இருக்கக்கூடிய புத்தாண்டு, நிறைய புதுமைகளை கொண்டு வரக்கூடிய புத்தாண்டு சூரியனுடைய அம்சத்தில் வந்து பிறக்குதுங்க. ஸோ சூரியனுடைய அம்சம் மட்டும் இல்லாமல் சூரியனுக்குரிய கார்த்திகை நட்சத்திரத்தோடு வந்து பிறக்குது. அப்படிங்கும் பொழுது பொதுவாகவே இந்த 2026 எல்லா ராசிக்காரர்களுக்குமே நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. இருந்தாலுமே கூட குறிப்பிட்டு கடகராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்குது, என்னென்ன கிரகநிலைகள் எந்த இடத்துல மாறுறாங்க, அதன் மூலமாக என்ன பலன்களை நீங்கள் அடைய போகிறீங்க அப்படின்றத பற்றி இந்த பதிவில் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எல்லா மாற்றங்களுக்குமே காரணம் என்ன அப்படின்னா கிரக அமைப்புகள் தாங்க. இந்த கிரக நிலைகளை வைத்து தான் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய முன்னேற்றங்களாக இருக்கட்டும், தடைகளாக இருக்கட்டும், இன்பங்களாக இருக்கட்டும், துன்பங்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து தீர்மானிக்கப்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக அந்த கிரகங்களே வந்து வருட கிரகங்கள், மாத கிரகங்கள் அப்படின்னு தனித்தனியாக வந்து பிரித்து வச்சுருக்காங்க. இதில் வருட கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கிரகத்துக்கு ஏற்ப இருக்கக்கூடிய நேரம் வரைக்கும் வந்து மாற மாட்டாங்க. ஸோ உதாரணத்துக்கு சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு முறை பயிற்சி ஆகிட்டார் அப்படின்னா 2.5 ஆண்டுகளுக்கு கழித்து தான் வந்து மீண்டும் பயிற்சி ஆவார். அதே மாதிரி தான் எல்லா கிரக நிலைகளுமே. ராகு கேதுலாம் 1.5 வருஷத்துக்கு ஒரு முறை, குரு வந்து 1 வருஷத்துக்கு ஒரு முறை. மற்றபடி எல்லா கிரகங்களும் மாத கிரகங்கள். இந்த மாத கிரகங்கள் கரெக்டாக 30 நாளுக்கு ஒரு முறை வந்து மாறிடுவாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்தந்த கிரகங்களுக்குன்னு இருக்கக்கூடிய தன்மைகளுக்கு ஏற்ப தான் வந்து பலன்களும் வந்து கிடைக்கும். ஸோ பொதுவாக ஒரு மாதத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் தான் எப்படி இருக்குன்றதை பார்க்கணும். அதை வைத்து நம்ம பொது பலன்களை தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதை தாண்டி அந்த மாதத்துலேயோ அந்த வருடத்துலேயோ ஒருத்தங்களுக்கு நிறைய விஷயங்கள் மாற்றங்களாக இருக்குது அப்படின்னா அது எப்படி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து நடக்கக்கூடிய விஷயம் உங்களுடைய தசாபுத்திகளுக்கு ஏற்ப மாறுபாடு அடையும். அதை நம்ம பார்க்கணும். அதை தாண்டி நம்ம பொது பலன்கள் அப்படின்னா ஒரு 50-60% வந்து சரியாக இருக்கும். மற்றபடி எல்லாத்துக்கும் எல்லாமே வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால தான் ஒரு வருடம் பிறக்குது அப்படின்னா அந்த வருடம் முழுக்க எப்படி இருக்க போகுது அப்படின்றத உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் யாரும் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய வீடியோவில் ப்ளே ஆகிட்டு இருக்கக்கூடிய நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. அவங்க கேட்டிருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு முழுமையாக பார்த்து சொல்லிடுவாங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். சந்திரனுடைய அருளும் குரு, சனி, புதன் இவங்களுடைய ஆளுமையும் பெற்றிருக்கக்கூடியவங்க கடகராசிக்காரங்க. ஸோ இந்த ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாருக்குமே 2026 ஆங்கில புத்தாண்டு மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சியும் வளர்ச்சியும் கொடுக்குங்க. ஸோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்லணும். நிறைய பிரச்சனைகளாலையும் சிக்கல்களாலையும் பின்னி கிடந்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இப்போ அதிலேருந்து எல்லாம் மீண்டு வர போகிறீங்க.
ஏன்னா அது எல்லாமே இப்போ உங்களை விட்டு விலகி நிற்க போகுது. ஸோ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னாலும் அந்த முயற்சிக்கு ஏற்ற பலன்களை கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா இவ்வளோ காலமாக அஷ்டமத்து சனியால் ரொம்பவே வந்து படாத பாடுபட்டீங்க. இப்போது அஷ்டமத்து சனி வந்து சிம்மராசிக்கு வந்து மூவ் ஆகிறதுனால உங்களுக்கு ஒரு முழுமையான ஒரு தீர்வு கிடைக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா புதுசாக தொழில் தொடங்கலாமா வேண்டாமா அப்படின்ற மாதிரி சிந்தனைகள் இருக்கும். அதே போல் நீங்கள் ஒரு விஷயம் செய்கிறீங்க அப்படின்னா அதில் கான்ஃபிடென்ட்டோடு இருங்க. கடகராசிக்காரங்களுக்கு நம்பிக்கையாக நீங்கள் இறங்கி செஞ்சீங்க அப்படின்னா அதற்கான பலன் கண்டிப்பாக உண்டு. ஸோ அதை எப்படி பண்ணணும் அப்படின்னா நம்ம செய்யும் பொழுது நல்ல ஒரு நம்பிக்கையோடு இருக்கணும். வாழ்க்கையில் புதிய அத்தியாயம் தொடங்கக்கூடிய ஒரு ஆண்டு அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இவ்வளோ காலம் இருந்ததெல்லாம் இருந்துச்சு, போனதெல்லாம் போயிடுச்சு. ஆனால் 2026 பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் மீண்டும் ஒரு அத்தியாயத்தை தொடங்குறதுக்கான ஒரு அமைப்பு வந்து கிடைக்க போகுது. சொத்து சுகம்லாம் சேரும். ஸோ நீங்கள் இழந்ததை எல்லாத்தையுமே இந்த ஆண்டு வந்து எடுத்துடுவீங்க. அப்படி தான் உங்களுக்கு வந்து இருக்குது. அந்த மாதிரியான பாக்கியங்கள் நிறைந்த ஆண்டாக தான் இந்த 2026 அமைய போகுதுங்க. நிச்சயமாக கடகராசிக்காரங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். ஸோ இவ்வளோ நாளாக வந்து இல்லாமல் இருந்திருக்கலாம். அதை பற்றிலாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஸோ கிரகங்களுடைய சஞ்சாரத்தின்படி பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் உங்களுக்கு இனிமேட்டு பார்த்தீங்கன்னா 9வது இடமான பாக்கியஸ்தானத்துக்கு வந்துட்டார். ஸோ 8லேருந்து 9க்கு மாறிட்டார். அதனால் இப்போ வந்து எப்படி இருக்கிறாருன்னா 9ல் வந்து பக்குவமாக அமர்ந்துட்டார். ஸோ ஒரு சிறப்பான ஒரு அம்சமாக வந்து அமர்ந்திருக்கிறதுனால எல்லா விஷயத்தையுமே உங்களுக்கு தடை இல்லாமல் கொடுப்பார். தடை இல்லாமல் தொழில் நடக்கும், சிரமம் இல்லாமல் வியாபாரம் நடக்கும், பொருளாதார நிலை பார்த்திங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும், நினைத்த காரியெல்லாம் நடக்கும். ஸோ நீங்கள் நினச்சது நினச்ச மாதிரி உடனே நடக்கும். எப்போ என்ன விஷயம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது அப்பயே நடக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய மாற்றங்கள், நின்று போன காரியங்கள் கூட உங்களுக்கு வெற்றியாக போய் முடிவடையும். ஸோ இந்த மாதிரி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இனிமேட்டுக்கு சக்ஸஸ் தான். ஸோ கடகராசிக்காரங்க யாரெல்லாம் வந்து உங்கள் வீட்டில் இருக்காங்களோ ஸோ அவங்களுடைய பலன்கள் உங்களுடைய குடும்பத்துக்கே வந்து கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ரொம்ப சிறப்பான ஒரு மாற்றம். உங்கள் வீட்டில் யாராவது கடகராசிக்காரங்க இருக்காங்களா அப்படின்னு மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக வருட கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு கேதுவினுடைய சஞ்சாரம். ராகு 8ல் இருந்து கேது 2ல் இருக்கிறாரு. ஸோ ராகு கேது பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் 13ஆம் தேதி தான் 7ஆம் இடத்துக்கும் 1ஆம் இடத்துக்கும் மாறுறாங்க. ஸோ இந்த ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் ஒரு சில பிரச்சனைகளை வந்து கொண்டு வரலாம். அதாவது குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கலாம். அதனால் நீங்கள் கொஞ்சம் என்ன பண்ணணும்னா சரியாக புரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு வீட்டில் கணவன் மனைவி அப்படின்னு இருக்காங்கன்னா ரெண்டு பேருக்குமே சரியான புரிதல் இருக்கணும். இல்லை அப்படின்னா அந்த இடத்துல நிறைய பிரச்சனை வரும். ஒன்று விட்டு கொடுத்து போகணும், இல்லைன்னா சரியான புரிதல் இருக்கணும். இது ரெண்டுமே இல்லை அப்படிங்கும் பொழுது நிறைய பிரச்சனைகளை பார்க்குற மாதிரி இருக்கும். ராகு கேதுவினுடைய பலன்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமாக நீங்கள் எப்படி மாற்றிக்கணுமோ அந்த மாதிரி மாற்றிக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே ராகு கேது வந்து பண்ணுவாங்க. ராகு கேது குழப்பத்தை தான் உண்டு பண்ண போகிறாங்க. அதெல்லாம் என்னன்னு நீங்கள் நோட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய சூழ்நிலைகளையும் உங்களுடைய நடத்தைகளையும் நீங்கள் மாற்றிக்கோங்க. இந்த காலகட்டத்தில் வருமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கடகராசிக்காரங்களுக்கு எந்த பாதிப்புமே இருக்காது. ஏன்னா வருமானம் உங்களுக்கு எப்போதும் போல் வந்துக்கிட்டே தான் இருக்கும், பல வழிகளிலிருந்து கிடைக்கும். அதனால் என்ன பண்ணுவீங்கன்னா பொருளாதார ரீதியாக நீங்கள் ஒரு உயர்ந்த இடத்துக்கு வந்து போவீங்க.
நல்ல சிறப்பான மாற்றத்தை வந்து உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி தான் வியாபாரமும் ரொம்ப நல்ல முறையில் வந்து நடக்கும். ஸோ இந்த விஷயத்தையெல்லாம் நீங்கள் மறக்காமல் வந்து பண்ணுங்கள். அதே மாதிரி குரு பகவானுடைய சஞ்சாரம், குரு பகவானுடைய சஞ்சாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டில் குரு உங்களுடைய ராசியிலே நிற்கிறாருங்க. அதனால் உயர் பதவி வந்து கிடைக்கலாம். ஏற்கனவே நீங்கள் வேலை செய்துட்ருக்கீங்க அப்படின்னா ப்ரொமோஷன் வந்து ஈஸியாக கிடைக்கும். ட்ரை பண்ணுங்கள், 2026 ப்ரொமோஷன் கிடைக்கும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வேலை இல்லாமல் இருப்பாங்க, அவங்களுக்குலாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கும், நல்ல சம்பளத்தோட வேலை கிடைக்கும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வேலை விஷயமா இல்லை ஏதோ ஒரு படிப்பு விஷயமா சார்ந்து குடும்பத்தை விட்டு பிரிந்து வந்து போகிறதுக்கான நிலையும் கூட ஏற்படும். ஸோ இது வந்து வெளிநாட்டில் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மாதிரி. ஸோ ஏதோ ஒரு சூழ்நிலையின் காரணமாக குடும்பத்தை விட்டு கொஞ்சம் பிரிஞ்சு போகிற மாதிரி, கடல் கடந்து நீங்கள் போகிறதுக்கான யோகம்லாம் இருக்குது. நல்ல ஒரு வேலை கிடைக்கிது வெளிநாட்டில் நல்ல சம்பளத்தோடு அப்படின்னா கண்டிப்பாக போய் தானே ஆகணும். அந்த மாதிரியான சூழ்நிலைகள் யாரும் அதை நிராகரிக்க மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரமாக. அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சுச்சுவேஷன் வந்து இப்போ வந்து க்ரியேட் ஆகும். அக்டோபர் 20 அன்னைக்கு தான் குரு பகவான் மாறுறாரு. ஸோ அக்டோபர் 20க்கு அப்புறமா சிம்மத்துக்கு வந்து குரு இடம் மாறிடுவார். பாக்கியஸ்தானம் தனஸ்தானம் அப்படின்றதுனால உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள்லாம் அடுத்தடுத்து நடக்க ஆரம்பிக்கும். வீடு வாங்குறது, மனை வாங்குறது, நகை வாங்குறது, இந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் வந்து சேகரிக்கலாம். அதுக்கான அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் சகோதரர்களுக்கிடையே என்ன பிரச்சனைகள் இருந்தது, சொத்து பிரச்சனையாக இருந்துச்சா, இல்லை ஏதாவது ஒரு விஷயங்களில் கருத்து வேறுபாடுகளோடு இருந்தீங்களா, இது எல்லாமே வந்து தீர்ந்துடும். உங்களுடைய செயல்கள் மூலமாக வெளிவட்டார செல்வாக்கு பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்குமே தவிர எந்த வகையிலுமே குறைச்சலாக இருக்காது. அதே போல் இந்த காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையிலையுமே உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் உண்டாகும். நீதிமன்ற வழக்குகள்லாம் இருக்குது அப்படின்னா சூரியன் வந்து உங்களுக்கு நிச்சயமாக வெற்றிகளை கொடுப்பாரு. ஏன்னா சூரியனுடைய அம்சத்தில் தானே இந்த வருடமே பிறக்குது. ஸோ சூரியன் வந்து உங்களுக்கு வெற்றியை தான் கொடுப்பாரு. உத்தியோகத்தில் முன்னேற்ற பாதைக்கு வந்து கொண்டு போவார். வியாபாரத்தில் லாபத்தை கொடுப்பாரு. அரசு துறையில் உதவிகள் கிடைக்கும். என்னென்னலாம் உங்களுக்கு டிலே ஆனிச்சோ அதெல்லாம் இப்போலாம் எல்லாம் கிட்டத்தட்ட வந்து உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். அது மட்டும் இல்லாமல் அரசியல்வாதிகளுடைய ஒத்துழைப்பு வந்து நிறைய கிடைக்கும். உங்களுக்கு வந்து அனுசரணையாக வந்து இருப்பாங்க. நிறைய விஷயங்கள் இதுதான் அப்படின்னு எக்ஸாக்டாக சொல்ல முடியாது, எல்லா விஷயங்களும் நல்லா இருக்கும். ஸோ சின்ன சின்ன சச்சரவுகள் அப்படின்றது குடும்பத்தில் நடக்கத்தாங்க செய்யும். குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சண்டைகள் இல்லை அப்படின்னு சொல்லவே முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு சில சங்கடமான விஷயங்கள் நகர்ந்தாலுமே கூட அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்தோஷம்தான் இருக்குது. ஸோ சின்ன சின்ன விஷயங்கள் தான் நடக்கும். சின்ன சின்ன சங்கடங்கள் நகர்ந்தாலுமே கூட அது நாட்கள் தான், நாள் விட்டு எண்ணக்கூடிய நாட்களாக தான் இருக்கும். சந்தோஷம் அப்படிங்கிறது நந்தவனம் மாதிரி உங்களுக்கு அப்படியே வந்து எப்போதுமே வந்து பூத்து குலுங்கிட்டே இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு கண்டிப்பாக இருக்கும். இருந்தாலும் அதை சமாளிக்கிறதுக்கு நீங்கள் தான் வந்து இப்பயே வந்து பழகிக்கணும். திருமணம் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் கடகராசியை சார்ந்தவர்களுக்கு உங்களுடைய மகன் மகள்களாக இருக்கட்டும், இல்லைனா கடகராசிக்காரங்களே இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்காக இருக்கட்டும், இந்த மாதிரி யாருக்கெல்லாம் திருமண பாக்கியமானது தடைப்பட்டுட்டு இருந்துச்சோ அதெல்லாம் இப்போ வந்து கிளியர் ஆகுங்க. பொண்ணு கிடைக்கல மாப்பிள்ளை கிடைக்கல அப்படின்ற பிரச்சனைலாம் இருக்காது. ஸோ அப்படி யாரும் வருத்தப்பட்டு இருக்கக்கூடிய பெற்றோர்கள் இருக்கீங்க அப்படின்னா தைரியமாக இருங்க. 2026 நிச்சயமாக உங்களுடைய மகன் மகளுக்கெல்லாம் திருமணமாகும். அந்த ஒரு சந்தோஷமான செய்தியை நீங்கள் எல்லாருமே வந்து அனுபவிப்பீங்க. ஸோ அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கும் அப்படிதாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். மக்கள் மனசில் நீங்கள் இடம் பிடிக்கிறதுக்கு ரொம்ப வந்து போராடுங்க. போராட்டம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இடம் பிடிப்பீங்க. ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துக்குமே பலன் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்குது. அப்படிங்கும்போது வெற்றி உங்களுக்கு தான் வேணும் அப்படின்னா அதற்குரிய போராட்டத்தையும் நீங்கள் எடுத்து தான் ஆகணும். அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் புதிய முயற்சிகள் எது வேணாலும் எடுக்கலாம். ஏன்னா புதிய முயற்சி நீங்கள் எடுக்கும் பொழுது தான் உங்களுடைய திறமைகள் வந்து வெளிப்பட ஆரம்பிக்கும். உங்களுக்கு இவ்வளோ திறமை இருக்குது அப்படின்றத தெரிஞ்சிக்கும் பொழுது தான் உங்களுக்கு வாய்ப்புகள் வரும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு என்ன திறமை இருக்கோ அதை வந்து நீங்கள் வெளிப்படுத்துங்க. 4 பேருக்கு தெரிஞ்சுது அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய வரும், செல்வாக்கு அதிகரிக்கும், மக்கள் எல்லாருமே ரசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ உங்களுக்கு வருமானம் தானாக வந்துடும். அதே மாதிரி வியாபாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ விவசாய தொழில் செய்யக்கூடிய கடகராசி என்பர்களாக இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கும் இது வந்து ஒரு அதிர்ஷ்டகரமான ஆண்டு தாங்க, நல்ல வருமானம் கிடைக்கும். துணி வியாபாரம் செய்யக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா குறிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக துணி வியாபாரம் செய்யணும்னு நினைக்கிறவங்களும் செய்யலாம், ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு சூப்பராக இருக்கும் இந்த ஆண்டு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா நடக்க இருக்குது. கடகராசிக்காரங்க கண்டிப்பாக இந்த புத்தாண்டுக்கான பலன்களை பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பதிவு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை அப்படி பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் இன்னுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்களா? அப்போ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள். ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களையும் மிஸ் பண்ணாமல் வந்து செய்யுங்க. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சேனலில் வந்து கொடுத்துட்டே இருக்கும். மறக்காமல் சேனலோடு இணைந்திருந்து பயன்பெறுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில்.